Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்தார்த். நம்ம இன்னைக்கான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். கடந்த பதினாலாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி பிரதமர் அவர்கள் அசாமுக்கு சென்று ஒரு ஒரு சில நல்ல திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அந்த நலத்திட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு எலக்ட்ரிக் பஸ்ஸை வந்து அவங்களோட போக்குவரத்துக்கு வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐஐஎம் கவுஹாத்தி அவங்களோட டெம்பரரி கேம்பஸை வந்து திறந்து வச்சிருக்காரு. இதில் என்னடா வந்து ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குது. அது என்னன்னா, அசாமில் ஒரு நான்கு கிலோமீட்டர் அளவிலான ஒரு ஏர் பேஸை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வந்து எமர்ஜென்சி லேண்டிங் ஃபெசிலிட்டி, அதாவது இஎல்எஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இஎல்எஃப் வந்து assam பகுதியில் நூறு கோடி ரூபாய் செலவில் இதை வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து பிரதமருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்டா ஸ்ட்ராட்டஜிக் மூவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடந்த சில நாட்களாகவே வந்து நம்ம நார்த் eastern ஸ்டேட்ஸ், அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அது மேலே நிறைய பேருக்கு கண் இருக்குது. இந்த வடகிழக்கு மாநிலங்களை வந்து குறிப்பாக நம்ம பிரதமர் வந்து அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை வந்து செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவோம். அது என்னென்ன ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மேகாலயா, manipur, tripura, assam, நாகாலாண்ட், அந்த மாதிரி மாநிலங்கள் இருக்குது. ஸோ இந்த மாநிலங்கள் மேலே பல பேருக்கு கண் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா அருணாச்சல் பிரதேஷில் இருக்கிற ஒரு சில பகுதிகளை வந்து தன்னோடது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே வங்கதேசத்தோட இடைக்கால தலைவராக இருந்தவர் தான் முகமது யூனுஸ். ஸோ அந்த இடைக்கால தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்த் eastern ஸ்டேட்ஸ், வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு கடல் பகுதியை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஒரே ஒரு வழி பங்களாதேஷ் தான். ஸோ நம்மக்கிட்ட எப்படியா இருந்தாலும் வந்தாகணும் அப்படிங்கிற தூண்டுதலான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தினால நமக்கு என்ன தெரியுதுன்னா, அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் வந்து இந்த வடகிழக்கு மாநிலங்களை வந்து கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம டெல்லியை சேர்ந்த மாணவரும் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு போகிற ஒரு பகுதியை வந்து கட் பண்ணணும், அப்போ தான் வந்து அவங்களுடைய ஒரு சித்தாந்தத்தை கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த வடகிழக்கு மாநிலங்கள் அவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்ற பகுதி, இந்தியாவோட மற்ற பகுதிகளையும் இந்த வடகிழக்கு மாநிலங்களையும் சேர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காரிடார், அது பேர் வந்து சிலிகுரி காரிடார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலிகுரி காரிடாரை சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை சிக்கன் நெக் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்திய வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு கோழியோட கழுத்து மாதிரி தான் இருக்கும் அந்த சிலிகுரி காரிடார். இந்த சிலிகுரி காரிடாரை சிக்கன் நெக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எவ்வளோ பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் நீளம். அதாவது இந்தியாவோட பெரும் பகுதியையும் வடகிழக்கு மாநிலங்களையும் இணைக்கிற அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதோட நீளம் வந்து இரநூறு கிலோமீட்டர். அதோட வித், அதாவது ப அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். இந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் நீளம், இதை வந்து யாரை கைப்பற்றினாலும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த வடகிழக்கு மாநிலங்களை சுலபமாக வந்து கைப்பற்றிடலாம். ஸோ இது நமக்கு வந்து முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்தை யாரும் நெருங்கக்கூடாது. நெருங்கினாலும் நம்ம வந்து இந்த வடகிழக்கு மாநிலங்கள் கூட கான்டாக்ட் பண்ண முடியறது ஒரே ஒரு விஷயம் வழியாக தான், அதுதான் வந்து வான்வழி. ஏன்னா இந்த சிலிகுரி காரிடார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அகலம், இரநூறு கிலோமீட்டர் நீளம் சொன்னேன் இல்லையா, அதில் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய ரயில்வே பாதையும் ஒரு சின்ன ரோடும் தான் இருக்குது. ஸோ இது வழியாக நம்மளால் பெரிய அளவிலான ஏற்றுமதியும் சரி, அந்த இடத்துல சாலைகள் வழியாக எதையும் கொண்டும் போக முடியாது. அதுக்கு வான்வழி தான் நமக்கு சிறந்த விஷயம். அதை ஏன் அசாமில் இதை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசாமுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மயன்மார் சைனாக்கு அருகில் இருக்குது. மயன்மாருக்கும் அசாமுக்கும் ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவு தான். அதே மாதிரி அசாமுக்கும் சைனாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோமீட்டர் தொலைவு. ஸோ இந்த மாதிரி குறுகிய தொலைவில் இருக்கும்போது அது நமக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு, நம்மளுடைய அஷ்டலக்ஷ்மி வடகிழக்கு மாநிலங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த எமர்ஜென்சி லேண்டிங் பேஸ். இந்த எமர்ஜென்சி லேண்டிங் பேஸ் வந்ததுனால அந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வான் வழியாக வந்து நம்மளோட வர்த்தகத்தையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி அங்கே எதனா ஒரு போர் சூழல் ஏற்படும் ஆனால் அங்கே வந்து நம்மளோட ஃபைட்டர் பைலட்ஸ் வந்து ஈஸியாக தரையிறக்கிக்கலாம். ஏன்னா அது வந்து இன்னொரு ஹைவேவாகவே இருக்குது. அந்த ஹைவே அதாவது நெடுஞ்சாலையாக இருக்கிறத தான் வந்து இப்போ வந்து எமர்ஜென்சி லேண்டிங் பேஸாக மாற்றிருக்காங்க. சாதாரண கார்களும் போகலாம். அதே மாதிரி ஃபைட்டர் பைலட்ஸ் வந்து அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை இறக்கி, அதாவது டேக் ஆஃப் அண்ட் வந்து லேண்டிங் ரெண்டுமே பண்ண முடியும் அந்த எமர்ஜென்சி லேண்டிங் ஃபெசிலிட்டியில். இப்போ தெரியுதா நான் ஏன் வந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் அப்படின்னு சொல்கிறேன்? நம்ம பிரதமர் எப்பவுமே நம்மளோட நார்த் ஈஸ்ட் ரீஜனை வந்து அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாருங்க. ஏன்னா அவங்க நம்மளோட அஷ்டலக்ஷ்மி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது India A I summit twenty twenty six. இந்த India A I summit twenty twenty six என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டோட செயற்கை நுண்ணறிவு அது நம்ம நாட்டில் எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி பில்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி உலக நாடுகளுக்கு காமிக்கிறதுக்கு தான் இந்த A I India summit twenty twenty six. இந்த சமிட்டை பார்க்கறதுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து வராங்க. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. ஓகே, செயற்கை நுண்ணறிவு இப்போ ட்ரெண்டில் இருக்குது, அது ஏன் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த A I India summit twenty twenty சிக்ஸை பார்க்குறதுக்கு பிரேசில் நாட்டு அதிபர் வந்து நம்ம நாட்டுக்கு வராரு. இந்த சமிட் பிப்ரவரி பதினாறுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நடக்குது. அவர் இந்த ஏஐ சமிட்டில் அவரால் என்ன இதிலிருந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறாங்கன்றது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்கு இல்லையா, அன்னைக்கு வந்து இந்தியாவுக்கும் பிரேசில் நாட்டுக்கும் இடையில ஒரு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த டைமில் வர பிரேசில் நாட்டுடைய தலைவர் லூலா அவர்கள் நம்ம கூட ஒரு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற பைலேட்ரல் அக்ரிமெண்ட் இல்லாமல் இது ஒன்றும் சேர்ந்து நம்மளுடைய எக்கனாமியை இன்னும் பூஸ்ட் பண்ணும். நம்ம பிரதமர் என்றைக்குமே வந்து ஒரு கிடைக்கிற வாய்ப்பை வந்து தவற விடுறதில்லை. பிரேசில் நாட்டு அதிபர் வர இந்த நேரமாக பார்த்து நமக்கான இந்த பைலேட்ரல் அக்ரிமெண்ட் கிடைக்குது அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய நன்மை. ஸோ இந்த பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டில் என்னென்ன சைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தெரியும். அதை பற்றி நம்ம வருகிற நாட்களில் நம்ம அதை பார்ப்போம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய கடல் பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சந்தேகத்துக்கு இடமான மூன்று கச்சா எண்ணெய் கப்பல்கள் வந்து தென்பட்டிருக்கு.
இந்த கச்சா எண்ணெய் கப்பல்கள் வந்து சந்தேகத்துக்கு இடமாக இருந்ததுனால நம்ம இந்திய கடலோர காவல் படை இருக்கு இல்லையா, அவங்க போயிட்டு இதை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த மூணு கப்பல்களையும் கைப்பற்றி விசாரணை செஞ்சுருக்காங்க. இந்த விசாரணையில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த கச்சா எண்ணெய்கள் மூன்றுமே ஈரான் நாட்டிற்கு சொந்தமானது அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பல்கள் மீது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமெரிக்கா வந்து ஒரு பொருளாதார தடையை வந்து விதிச்சிருக்காங்க. இந்த மூன்று கச்சா எண்ணெய் கப்பல்களும் எந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பைக்கு அருகில் இருந்திருக்கு. இது மும்பைக்கு அருகில் இருக்கும்போது தான் அது வந்து எந்த விதமான ஒரு எக்கனாமிக் டிரான்சாக்ஷனும் இல்லாமல் அந்த கப்பல்கள் எங்கே போகுது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருந்தது. ஸோ அப்போ தான் வந்து இதை கைப்பற்றி விசாரணை செஞ்சுருக்காங்க. இந்த விசாரணைக்கு அப்புறம் இன்னொரு விஷயமும் வந்து நடந்திருக்கு. நம்ம இதை கைப்பற்றியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து உலக நாடுகள் எல்லாருக்கும் போயிருக்கும். அப்போ போகும்போது ஈரான் நாட்டு அதிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் எங்களுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்னதான் இந்த கப்பல்கள் எங்களுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அந்த கப்பல்களில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸை வச்சு பார்க்கும்போது அது ஈரான் நாட்டுக்கு சம்மந்தப்பட்டது தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த கப்பல்கள் வந்து சிக்கினதுக்கு பிறகு நம்ம இந்திய கடலோர காவல் படை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்திய கடல் எல்லைகள் இருக்கு இல்லையா, எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லைகளை வந்து பார்த்திங்கன்னா ரோந்து பணி அதிகரிச்சிருக்காங்க. ஏன்னா இதன் மூலமாக இன்னும் நம்ம கண்ணுக்கு தென்படாத கப்பல்கள் எதனாவது சட்டவிரோதமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி அதிலிருந்து நம்ம காத்துக்கிறதுக்காக இவங்க வந்து ரோந்து பணியை அதிகரிச்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர modi யோட அழைப்பு மூலமாக நம்ம நாட்டுக்கு சீஷெல்ஸ் நாட்டுடைய தலைவர் பேட்ரிக் ஹெர்மைன் அவர்கள் வந்து வந்திருந்தார் கடந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி. இந்த சீஷெல்ஸ் அப்படின்னு நாட்டுடைய அதிபர். இந்த சீஷெல்ஸ் வந்து எந்த நாடு கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த சீஷெல்ஸ் ஒரு சின்ன நாடுங்க. இந்த சீஷெல்ஸ் வந்து ஆப்பிரிக்கா கண்டம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு நாடாக இருக்குது. ஆனால் அது ஆப்பிரிக்கன் கண்டத்தில் இல்லை, இந்திய பெருங்கடலில் ஒரு தீவாக இருக்குது இந்த சீஷெல்ஸ் நாடு. இந்த சீஷெல்ஸ் நாட்டு அதிபர் பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்திருந்தார். அவர் சென்னை, மும்பை மற்றும் புதுடெல்லிக்கு சென்றிருந்தார். இந்த இரு தரப்பு ஒப்பந்தங்களில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு இராணுவ பயிற்சியையும் இந்திய பெருங்கடல் பாதுகாப்பையும் வலியுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த சீஷெல்ஸ் நாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி கடன் உதவியும் செஞ்சுருக்கோம். ஆயிரம் மெட்ரிக் டன் உணவு தானியங்களை வந்து வழங்கியிருக்கோம். இந்தியா ஒரு நாடாக வந்து நம்ம என்றைக்குமே ஏழை எளிய நாடுகளுக்கு ஒரு உதவி கரங்கள் வழங்கும் நாடாக தான் இருந்திருக்கும். ஸோ அடுத்த ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.